வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைக்கும் பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பேன், ஜனாதிபதி அனுர உறுதி. பிள்ளையானின் கட்சி காரியாலயத்தில் விசேட அதிரடிப்படையினர் தேடுதல், தோட்டாக்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்பு. மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகளை வழங்க ரஷ்யா ஆதரவு வழங்கும் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர். நைஜீரியாவில் மழை வெள்ளத்தில் மூழ்கிய மோக்வா நகரம், 100க்கும் மேற்பட்டோர் பலி. இரும்பு அலுமினிய இறக்குமதிக்கு வரிகளை இரட்டிப்பாக்கும் அமெரிக்கா, ட்ரம்ப் அதிரடி முடிவு.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். அரசியல் அனுசரணையால் உருவாகியிருந்த குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைப்பதற்காக தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் கைவிட முடியாத பொறுப்பை உயிரை துச்சமாக கருதி செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். கல்கிரியாகம பஹமினியாகம சிறி சமாதி விகாரையின் தாது வளாகம் மற்றும் சிலை திறப்பு நிகழ்வில் வெள்ளிக்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவிக்கையில்,
මේ සමාජය සුවපත් කරන්න ඕන. දේශපාලන අධිකාරිය හැටියට අපි උපරිම මම, අපේ අමාත්‍යවරු, අපේ අග්‍රාමාත්‍යතුමී, අපි හැමදෙනාම ගත වෙන හැම වෙලාවක්ම මේ රට මීට වඩා හොඳ රටක් බවට පත් කිරීම සඳහා වෙහෙස වෙනවා. අපේ එකම අදිටන ඒක.
நான் ஒருபோதும் பதவிகளையும் பட்டங்களையும் எதிர்பார்த்து செயலாற்றவில்லை. மக்களின் துயரங்களை உண்மையாகவே கண்ட மற்றும் அனுபவித்த தலைவர் என்ற வகையில் அனைத்து மக்களுக்காகவும் சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் உள்ளேன். இலங்கை இயற்கை வளங்களினால் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதிலும் முன்னைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயற்பாடுகள் காரணமாக நாட்டுக்கு அபிவிருத்தி கிட்டாமல் போயுள்ளது. தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக சரியானதாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்பட்ட மற்றும் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக காணப்படும் நாட்டை தற்போது அரசாங்கம் கட்டி எழுப்பியுள்ளது. எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருள் பயன்பாட்டிலிருந்து முற்றாக விடுக்கும் பொறுப்பை உறுதியாக நிறைவேற்றி சட்டவிரோத போதைப் பொருள் வியாபாரம் மற்றும் அதனுடன் இணைந்த குற்ற வலையமைப்புகளை உடைப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் எதிர்பார்க்கும் அபிவிருத்தியடைந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான நலமிக்க சமூகம் மற்றும் கருணையுள்ளம் கொண்ட பிரஜைகளை உருவாக்குவதில் இந்நாட்டு மகா சங்கத்தினருக்கு முதன்மை பொறுப்பு உள்ளது என தெரிவித்தார்.
අද අපේ රටේ මත්ද්‍රව්‍ය විශාල ව්‍යසනයක් බවට පත් වෙලා තිබෙනවා. ආරම්භයේදී මේ මත්ද්‍රව්‍ය පැතිරෙමින් තිබුණේ සංචාරක මීගමුව, හික්කඩුව, මිරිස්ස වාගේ ඉතා කුඩා සංචාරක කලාපයන් තුල. හැබැයි අද මොකද සිදු වී තිබෙන්නේ? බෞද්ධයන්ගේ මුදුන් මල් කඩවන අපේ ජයශ්‍රී මහා බෝධීන් වහන්සේ වැඩවසන අනුරාධපුරයේ පූජා නගරය තුලත් මේ මත්ද්‍රව්‍ය අද පැතිරෙමින් තිබෙනවා. මේ දඹුල්ලේ, ඓතිහාසික දඹුල්ලේ මේ මත්ද්‍රව්‍ය පැතිරෙමින් තිබෙනවා. ගම් නියම් ගම් පුරා අපේ තරුණ ජීවිත, අපේ දරුවන්ගේ ජීවිත විනාශයට පත් කරමින් මේ වර්ධනය වෙමින් තිබෙනවා. අපි පෙරේදා අත්අඩංගුවට ගත්තා ලංකා ඉතිහාසයේ වැඩිම මත්කුඩු තොගය, කිලෝග්‍රෑම් 750කට වඩා වැඩි මත්කුඩු තොගයක්. අපි සහතික වශයෙන් මේ අපරාධ ජාලය ලංකාවෙන් තුරන් කරන බව මම ඔබට සහතික කරනවා. කරන්න ඕන. ඒ නිසා මේ සමාජයට යලි අධ්‍යාත්මයක් අපි කැඳවගෙන එන්න ඕන. සහකම්පනේ අනෙකාගේ දුකේදී දුක විය හැකි, අනෙකාගේ සතුට සතුටෙන් විඳගත හැකි, අනෙකා පිළිබඳ සහකම්පනයක් තිබිය යුතු පොදුමා සමාජයක් අපි නිර්මාණය කළ යුතු තිබෙනවා.
பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பிலுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து சென்ற CID-யினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று வெள்ளிக்கிழமை முற்றுகையிட்டு இரவு 11 மணி வரை தேடுதலை மேற்கொண்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் 8ஆம் திகதி மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாத காலம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து சென்ற விசேட அதிரடி படையினர் மற்றும் CID-யினர் நேற்று வெள்ளிக்கிழமை பகல் 11 மணிக்கு முற்றுகையிட்டு சோதனை நடத்தினர். விசேட அதிரடி படையினர் மற்றும் CID-யினர் காரியாலயத்தின் நிலத்தை உடைத்து பல மணி நேர சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நிலையில் அங்கிருந்து 3 கையடக்க தொலைபேசிகள், ஒரு சாரதி அனுமதி பத்திரம், ஒரு கடவுச்சீட்டு, ஒரு ஐபேட், கைத்துப்பாக்கி உறை, 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கி தோட்டாக்கள் 6, ரிப்பீட்டர் துப்பாக்கியின் 5 வெற்று தோட்டாக்கள் ஆகியவற்றை மீட்டுள்ளனர். இந்த சோதனை நடவடிக்கையானது பகல் 11 மணி முதல் இரவு 11 மணி வரையும் நீடித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெய்வன் எஸ் ஜகர்யனுக்கும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிசவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வெள்ளிக்கிழமை சுகாதார மற்றும் ஊடக அமைச்சில் நடைபெற்றது. ரஷ்ய சுகாதார அமைச்சர் இந்த ஆண்டு இலங்கைக்கு வருகை தர ஆர்வமாக உள்ளதாக இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் இதன்போது தெரிவித்தார். சுகாதாரத்துறையின் முன்னேற்றத்திற்காக அரசாங்கம் செயல்படுத்தும் திட்டங்களுக்கு சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிசவுக்கு தனது நன்றியை தெரிவித்தார். ரஷ்ய தூதுவர் இதன்போது மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக அரசாங்கம் செயல்படுத்தும் திட்டங்களை வலுப்படுத்த ரஷ்ய அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவை வழங்கும் என்று கூறினார். நாட்டில் மக்களுக்கு உகந்த சுகாதார சேவையை உருவாக்குதல், வீண் விரயம், மோசடி மற்றும் ஊழல் இல்லாத மற்றும் நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி நகர்த்தும் அரசாங்கத்தின் புதிய கொள்கைக்கு ரஷ்ய அரசாங்கத்தின் பாராட்டுக்களை தூதுவர் தெரிவித்தார். நாட்டின் சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறைகளின் எதிர்கால வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவு தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் தூதுவர் ஜகர்யன் கூறினார். இலங்கைக்கு வருகை தரவுள்ள ரஷ்ய சுகாதார அமைச்சரை இலங்கை அரசாங்கம் அன்புடன் வரவேற்கும் என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது தெரிவித்தார். ரஷ்யாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்பையும் நாட்டின் சுகாதார அமைப்பு மற்றும் பிற துறைகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு ரஷ்ய அரசாங்கம் காட்டிய ஒத்துழைப்பையும் நினைவு கூர்ந்த சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய இரு தரப்பு உறவுகளை திறம்பட முன்னேற்றுவதற்கு தொடர்ந்து எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இலங்கைக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் வலுப்படுத்திய இந்த சந்திப்பு சுகாதாரம், ஆயுர்வேதம் மற்றும் வெகுஜன ஊடகம் போன்ற துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை வலுவாக மேம்படுத்துவதற்கு ஏதுவாக அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் பருவமழை காரணமாக அந்த நாட்டின் மோக்வா நகரம் வெள்ளத்தில் மூழ்கியதில் 111 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜர் மாகாணத்தில் உள்ள மோக்வா நகரம் வியாபாரிகள் ஒன்று கூடும் முக்கிய சந்தையாகும். மோக்வா நகருக்கு அருகில் உள்ள அணை உடைந்ததால் நகருக்குள் வெள்ளம் புகுந்து அங்கு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி ஏராளமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். கனமழையால் பாதிக்கப்பட்ட பலர் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து இதுவரை 111 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து நடைபெற்று வரும் தேடுதல் நடவடிக்கைகளில் மேலும் பல சடலங்கள் மீட்கப்படலாம் என்றும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பருவமழை காலங்களில் வெள்ள பாதிப்புகளை நைஜீரியா அடிக்கடி சந்தித்து வருகிறது. இதில் நைஜர் மற்றும் பென்யூ நதிக்கரைகளில் வசிப்பவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. கடந்த செப்டம்பர் மாதம் பருவமழை காரணமாக நைஜீரியாவின் மைடுகுரி நகரில் இதே போன்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு 30 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உலகளாவிய வர்த்தக போரின் தீவிரமாக இரும்பு மற்றும் அலுமினிய இறக்குமதி மீதான வரிகளை 25% இரட்டிப்பாக்குவதாக அறிவித்துள்ளார். பிட்ஸ்பர்கிற்கு அருகிலுள்ள US Steel's Mon Valley Works Irwin ஆலையில் கருத்து தெரிவித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இரும்பு இறக்குமதி மீதான வரி 50% இரட்டிப்பாக்கப்படும் என்றும் அலுமினியத்திற்கும் இதே போன்ற உயர்வு விதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதேவேளை ஜப்பானின் நிப்பான் ஸ்டீல் அமெரிக்க இரும்பு நிறுவனத்தில் முதலீடு செய்யும் ஒப்பந்தத்தையும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கைகள் புதன்கிழமை முதல் நடைமுறைக்கு வரவுள்ளன. ஜனவரியில் ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்றதில் இருந்து அமெரிக்காவில் இரும்பு விலைகள் 16% அதிகரித்துள்ள நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வர்த்தகத்துறையின் புள்ளி விவரங்களின்படி இவ்வாண்டு மார்ச் மாத நிலவரப்படி அமெரிக்காவில் இரும்பு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு $984 ஐரோப்பாவில் $690 சீனாவில் $392 இருந்தது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.